ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய first recipe banana with dates. இந்த பனானா வந்து நீங்கள் இது என்ன பனானா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நேந்திரம்பழம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா குழந்தைக்கு நல்லா வெயிட் போடும். இது கூட 2 டேட்ஸு, மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற விதையும் எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம டபுள் பாயிலிங் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பனானா டேட்ஸ் அந்த கப்பை உள்ளே வச்சுட்டு பிளேட்டை வச்சு மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா 2 to 3 மினிட்ஸில் இது ஆவியில் நல்லா வெந்துடும். நீங்கள் இட்லி தட்டில் கூட இதை வேக வச்சுக்கலாம். நம்ம தண்ணியில் தான் வேக வைக்கக்கூடாது, ஃப்ரூட்ஸில் இருக்கிற சத்து போயிடும். இந்த மாதிரி ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனானா டேட்ஸ் ரெண்டுமே நல்லா வெந்துட்டுருக்கு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம நல்லா ஃபைன் பியூரியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு மேக்ஸிமம் 2 to 3 minutes தான் ஆகும். இது வந்து ரொம்ப ஃபைன் பியூரியாக அரைச்சிட்டு நம்ம அப்படியே ஸ்பூனில் எடுத்து ஊட்ட வேண்டியதான். குழந்தைக்கு சளி பிடிக்காது. 2 டேட்ஸ் போட்டோம் அப்படின்னா ஸ்வீட் அதிகமாக இருக்கும். ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்ற குழந்தையாக இருந்தால் ஒரு டேட்ஸ் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. அடுத்தது இரண்டாவது ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இரண்டாவது ரெசிபிக்கு நான் அவல் வந்து ஒயிட் அவல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட ஒரு 4-5 துண்டு ஆப்பிள் சேர்த்துக்கிறேன். இது கூட இப்போ ஒரு 3 பாதாம், அதாவது ஊற வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்த பாதாம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பியூரியாக கஞ்சி மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இது கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சு நம்ம நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்வீட்டுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கொஞ்சம் ஏதாவது சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம வந்து இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. குழந்தைக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற பதத்துக்கு வந்த உடனே நம்ம இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இது கூட நல்லா பசும்பால் குடிக்கிற குழந்தையா இருந்தால் கொஞ்சம் சூடான பால் வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி ஊட்டி விடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைக்கு நல்லா வெயிட்டும் போடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மூணாவது ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மூணாவது ரெசிபி கேரட் பனானா. நம்ம டெய்லியும் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வாரத்தில் 2 நாள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் கொடுங்க. அப்போ தான் குழந்தைக்கு நல்லா சத்தெல்லாம் சேரும். இப்போது இந்த கேரட் பனானாவை நம்ம டபுள் பாயிலிங் பண்ணிக்கலாம் எப்பவும் போல். இதுவும் ஒரு 2 to 3 மினிட்ஸில் நல்லா குக் ஆயிரும். கேரட்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடணும், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இல்லைன்னா துருவி கூட போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேரட்டும் பனானாவும் நல்லா வெந்துட்டுருக்கு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம நல்லா ஃபைன் பியூரியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பால் குடிக்கிற குழந்தையா இருந்தால் கொஞ்சமாக பசும்பால் இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊட்டினீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஸ்வீட் எதுவும் தேவையில்லை, ஏன்னா பனானாவும் ஸ்வீட்டாக தான் இருக்கும், கேரட்லேயும் ஸ்வீட்னஸ் இருக்கும், அந்த ஸ்வீட்டே போதும். இதுவும் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் போடும். ஈவினிங் டைமில் ஒரு பர்ஃபெக்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.